கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கை அற்ப விளையாட்டுன்னு சொல்லிட்டேன். ஏன் வந்து வந்து சத்சங்கம் நடத்தி ஜாதிங்களை திட்டிக்கிற? அதான் அற்ப விளையாட்டு. அதான் அற்ப விளையாட்டுன்னு உனக்கு புரிஞ்சிச்சு இல்லை, கம்முன்னு போயிடு. அற்ப விளையாட்டுன்னு புரிஞ்சதுனால தான் பேசுகிறேன். அற்ப விளையாட்டுன்னு புரிஞ்சதுனால தான் நான் என்ன பண்ணுறேன், பேசுகிறேன். ஜாலியாக விளையாடலாமே இல்லை? ரெண்டு சின்ன கோழியை போட்டு ஒரு டாமா கோழி வச்சு அடிக்கிறோம். மைந்தெல்லாம் அடிக்கிறீங்களா? யாரெல்லாம் அந்த மாதிரி கேம்லாம் தெரியுமா? ஒரு மரத்து பொந்தில் ஒரு கட்டம் போட்டு ரெண்டு கோழி போட்டு மேலே கீழான்னு சொல்லுவாங்க. இந்த கோழியை சொன்னால் டாமா கோழி போட்டு அடிப்போம். யார் விளையாடிக்கிறீங்க? எல்லாரும் முடியாது. அது ஆனால் சில பேருக்கு தெரிய கூட தெரியாது இப்படியெல்லாம் ஒரு கேம் இருக்குதுன்னு. தொண்ணூறு அதான் நைன்டிஸ் டுவெண்ட்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எயிட்டிஸு செவன்ட்டீஸு அந்த மாதிரி கிட்ஸுக்கு தான் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கட்டும். இப்போது இந்த டாமா கோழி ஆடி என்னடா பண்ண போறோம்னா கோழி தான் தருவாங்க. மேலே மாஸ் பண்ணி எது கோழி என்ன பாக்கெட்டு ஃபுல்லாக கோழி வச்சுன்னு வைப்போம். கட்சியில் அப்பா என்ன பண்ணுவார், காது பூச்சி முறுக்கி கோழியை வச்சுன்னு ரெண்டு தூக்கி விசிறி வச்சிருவார், சாக்கல்ல போட்டுருவார். அதை வளையத்து போய் அழைச்சி எடுத்து உணங்கிறான், அப்படியே விட்டு உணங்குறான். அது அவன் சாமர்த்தியம் பொறுத்து இருக்குது. இது பயந்து பயந்து வர வச்சுன்னுக்கணும் அந்த கோழியை. நான் என்ன சொல்கிறேன், விளையாடும் போது மேலே என்ன கேதுன்னா கோழி தானே வரப்போது, திரும்ப கோழி போயிடுவோம் போது என்ன பிரச்சனை உனக்கு? அப்போ அதை சொல்லி கொடுக்குறேன் நான், மேலே அடிக்கணும்னா கீழேனா எப்படி குறியை பத்து போகணுன்னு. ஆனால் மொத்தத்தில் என்ன தான் நடக்க போகுது, செத்துற போகிறேன், நல்லா தெரியுது எனக்கு. வேறு என்ன செய்யணும், என்ன சாதிச்சனோ எனக்கு தெரியாது வாழ்க்கையில். நான் ஒரு பத்து புத்தகம் எழுதி வச்சிட்டேன்னா இங்கே இருப்பேன்னா என்ன, புக்கு தான் இங்கே இருக்கும், நான் இருக்க மாட்டேன். இது புரியுறதில்ல நிறைய பேருக்கு. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா அவங்களுக்கெல்லாம் அது புரிஞ்சிருக்குது. ஒன்று உனக்கு புரிஞ்சிருக்குது, இந்த உடம்பு உண்மை கிடையாது, இது இந்த வடிவம் உண்மை கிடையாது. தாண்டவராய சாமிகளுக்கு புரிஞ்சிருக்குது, இந்த உடம்பு உண்மை கிடையாது, லிங்க ரூபம்னே சொல்லிட்டு போயிட்டான். நிலையானது கிடையாது. இன்றைக்கி இந்த கலரில் இந்த மாதிரி இருக்கிறேன்னா நாளைக்கு இன்னும் எப்படி இருப்பணும் தெரியாது. நாளைக்கு முடி கொட்டிடலாம், தலையெல்லாம் சொட்டையாயிடலாம், தெரியாது. முதல்ல கருப்பாக இருந்தேன், ஃப்ரெஞ்சு பீடு வச்சுருந்தேன், வேறு மாதிரி இருந்தது, முகம் ஃபுல்லாக முகப்பரு இருந்தது, அப்படி மாறினேங்கிறேன் நான். எல்லாரும் அப்படி தான். இந்த மாறுற உலகத்தில் இந்த உடம்பு நிலையானது இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. உடம்பு நிலை இல்லைன்றதுக்காக சாப்பிடாம விட்டுருவோனா, தூங்காமல் விட்டுருவோனா, ட்ரெஸ் பண்ணாமல் விட்டுருவோனா?
இப்போ நான் ட்ரெஸ்லாம் பண்ணுறேன், கம்ஃபர்டபுளாக பண்ணலாம். ஆனால் எங்கே தான் போயின்னுக்கிறேன்? மரணத்தை நோக்கி தான் போயின்னுக்கிறேன். வாழ்க்கை மரணத்தை நோக்கி போயின்னு இருக்கிறதுனால வாழ்க்கையில் நீங்கள் விளையாடுற விஷயங்கள்லாம் அற்ப விளையாட்டு. கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போங்களேன்னு சொல்கிறேன். எப்படி எங்கே தான் போக போகிற? சிரித்தாலும் எங்கே தான், அழுதாலும் எங்கே தான், எது நல்லா இருக்குது? உனக்கு அழமூஞ்சி இருந்தால் அழுது இருந்தா அது கூட செய்யுன்றேன் நான், தப்பு கிடையாது. எனக்கு அழ பிடிக்குதுங்க, சதா சர்வகாலமும் என்ன பண்ண போகிறேன், அழ போகிற முடிவு எடுத்துக்கோ. என்ன பண்ணாரு எப்போ பார்த்தாலும் காலையில் எழுந்தோடனே ஒரு ஒப்பாரி பாட்டு பாடு. ஆமாம், போது வெஞ்சிச்சு பொழுது வெஞ்சிச்சு போதும் வெஞ்சிச்சு, சனியன் போதும் வெஞ்சிச்சு, காலண்டரை கிச்சி போடுற மாதிரி நாளும் போயிடுச்சு, நாளும் போச்சு நாளும் போச்சு, நானும் போக போகிறேன், ஒரு நாளும் போயிடுச்சு, சீக்கிரமாக நானும் போக போகிறேன்னு ஒப்பாரி வை. காலையிலேருந்து ஒரே கொண்டாட்டம் ஆகிடு. பறவைகளெல்லாம் பாரு, உன்னையும் பாரு, ஆஹா புதுசு ஒரு நாள் கொடுத்தான் புனிதமானவன், இல்லை புண்ணியம் கொடி செஞ்சுருக்கிற புதுசாக பார்க்குறேன், ஆனந்தமாக ஆடுறதுக்கு தான் வந்துருக்குது. காலண்டர் தான் கீச்சிருவேன், நான் துக்கத்தையும் கீப்பேன், இன்பமாக இருக்கிறதுக்கேன்ட்டு. பயங்கர கடன் பிரச்சனை எனக்கு, நாள் என்ன இன்னும் எத்தனை நாள் இருக்குது நமக்கு இந்த பிரச்சனை இருந்து தப்பிக்குதுன்னு பார்த்தா ரொம்ப சீப்பாக இருந்து. ஆனால் மொத்தம் மொத்தத்தை முப்பத்தாறாயிரம் நாளே இல்லை, இதுக்கு போய் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறோம்? அது என்ன ஆயிடா ம் சமாளிச்சிடலான்னு பார்த்தா கடன்லாம் ஓஞ்சிச்சு, நாலு மட்டும் கட்சின்னு இருக்குது. இப்போ நாலு இருக்குது என்கிட்ட, ஆனால் பிரச்சனை என்ன ஆயிடுச்சே, காணாமல் போயிடுச்சு. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? வாழ்க்கை அல்ப விளையாட்டுன்னா ஜாதியெல்லாம் விட்டுருவேன். நான் அற்ப விளையாட்டுன்னு சொல்லி ஜாதியை விட சொன்னால் தான் நீ விடுவேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? அற்ப விளையாட்டு தான் ஜாதியை பிடிச்சின்னு இருப்பேன், அற்ப விளையாட்டு தான் துக்கப்பட்டுன்னு இருப்பேன், அற்ப விளையாட்டு தான் நான் உங்களை பார்த்தேன். அப்போது இந்த வாழ்க்கையை அற்ப விளையாட்டு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்குது. இல்லைன்னா பொண்டாட்டி போயிட்டா நீ தூக்கு முன் சேர்த்துருவ, பாய்சன் வச்சுன்னு சாப்பிட்ருவ, இல்லை புருஷன் சரியில்லைன்னுவ, அண்ணன் தம்பி சரியில்லைன்னு, யாரோ சரியில்லைன்னா யார் சரியில்லை, இது எல்லாம் சரியில்லைன்னு என்கிட்ட சொல்கிறது ஒரு இன்னும் ஒரு கஷ்டமாக இருக்குது. நீ சரியாகிறியா இல்லைன்னு என்கிட்ட சொல்கிறது இல்லை. என் புள்ள சரியில்லைங்க, என் புருஷன் சரியில்லைங்க, என் பொண்டாட்டி சரி கிடையாதுங்க, யாருன்னா சரியில்லைன்னு நான் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட வந்து நான் சரியில்லைன்னு சொல்லணும், இல்லை நீ சரியில்லைன்னு சொல்லணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ரிப்பேர் பண்ணலாம். ஐயா நீங்கள் சரியில்லைன்னா நான் என்ன திருத்தலாம், நான் சரியில்லைங்கன்னு சொன்னால் நான் என்ன பண்ணலாம்? உங்களை கேட்கலாம், ஏன் சரியில்லை, எங்கே பிரச்சனை உங்களுக்கு, என்னாச்சு, தூக்கம் வரமாட்டேங்குது, ஏன் வரமாட்டேங்குது, அது என்ன எங்கன்னா வரதாது இல்லை, ஏன் வரமாட்டேங்குது, சாராயம் குடிச்சு குடிச்சிட்டு தூங்கணுமா, மருந்து சாப்பிட்டு தூங்கணுமா, நான் என்ன பண்ணலாம்? புள்ள சரியில்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? அது யார் பிரச்சனை? புள்ள பிரச்சனை. புருஷன் சரியில்லைன்னா யார் பிரச்சனை? அற்ப விளையாட்டுன்னு புரிஞ்சால் தான் நான் என்ன பண்ணுவேன்? இப்போ என்னாச்சுன்னா என் குடும்பம், என் புள்ள, என் பொண்டாட்டி, என் வாழ்க்கை அது எப்படி இருக்கணும்? பேருக்கு வாழ்கிறான் தானே, ஜாதியெல்லாம் இல்லை. அற்ப விளையாட்டுன்னா தான் புரியும். அற்ப விளையாட்டுன்றதுக்காக வச்சுக்கலாம். அற்ப விளையாட்டுன்ட்டு பரலக்கில் ஏறி உட்காந்துன்னு மற்ற பேர் நாலு பேரை தூக்க விடலாமா? கார் கஷ்டம் கண்டுபிடிச்ச பேர் கூட வா அது மாதிரி செய்வேன். அன்றைக்கி அது தேவைப்பட்டுச்சு. நான் இந்த உலகத்தை கொண்டாடணும் போது நாலு பேர் தூக்கம் விடணும், அது என்ன பண்ண, நாலு முட்டாளுங்களை உருவாக்கணும். பிறகும் போதே அவனை முட்டாளாவே வளர்க்கணும். ஏன் அப்போ தான் தூக்குவான், இல்லைன்னா என்ன பண்ண மாட்டான். நல்லா கரிமீன்லாம் போட்டு நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ண விட்டு இந்த காலிபென்ஸ் அப்படிலாம் சொல்லி சொல்கிறானுங்களே, அது மாதிரிலாம் வளர்க்கணும். எதுக்கு? அடியாளுக்கு என்ன பண்ணுறது? இந்த ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியாளுங்களுக்கு பிரியாணிலாம் போட்டு வச்சுன்னு இருப்பாங்க. எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் அண்ணன் வீட்டுக்கு போனால் எப்போவுமே பிரியாணின்றா அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி வளர்த்துக்கிறாங்க. அவனுக்கு சொல்லுவாங்க, அப்படியே அண்ணனுக்காக நான் உயிரை விட்டுருவேன். ம் க கை வெட்டு, கால் வெட்டு, முக வெட்டு, அரை வெட்டு, கால் வெட்டுலாம் வெட்டிப்பான். இவனே கூட கோடு போட்டு போகிறதெல்லாம் உண்டு. ஏன் கெத்து? அற்ப விளையாட்டு தான், அழகாக விளையாட வேண்டியது யார் வேலை? அதை தான் சொல்லித்தரேன். அல்ப விளையாட்டு தான், ஒன்றும் இல்லை. கொஞ்சம் என்ன பண்ணுங்க, நேர்த்தியாகவும் அழகாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துட்டு போங்க. சரி, முடிவு வச்சுக்கிறோம், சவரம் பண்ணி அதெல்லாம் ட்ரீட் பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்து எனக்கு போகுது. சரி, அதுக்காக வச்சுக்கூடாதுன்னா இது அழகாக இருக்குதுன்னு நான் நினச்சி வச்சுக்கிறேன், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, என்னால் பராமரிக்க முடியும். இதே மாதிரி நீ வச்சுக்கணும்னு சொல்லலாமா? நான் இல்லை. அற்ப விளையாட்டு ஜன ஏன் தாடி வச்சுக்கிறீங்க, ட்ரிம் பண்ணுறது தானே, ஏன் மாலை போட்டுக்கிறீங்க, அதை தான் உங்களுக்கு மரியாதை. இது மாதிரிலாம் கீழே கமாண்டுங்க. அற்ப விளையாட்டுன்றதுனால தான் என் இஷ்டம், நெத்தியில் போட்டு வச்சுப்பேன், வச்சுக்காமல் இருப்பேன். இல்லை நல்லா இருக்குது ஒரு பாட்டு, எந்த மதம் பாட்டாக இருந்தா நல்லா இருக்குது இல்லை. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்தி, கேட்கும்போது நல்லா இருக்குது இல்லை. ஆத்துமாவை இதில் யார் எதுனா என்ன, எவன் எதுனா நமக்கு என்ன, நமக்கு தேவைன்னா கோழி குருடு செவிடெல்லாம் நமக்கு மேட்ரு இல்லை. குருமா இல்லை, இது சாம்பார், இது கோழி கறி, அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஏதோ வந்து சப்பி தானே. சிக்கன் தொடையை எடுத்து வச்சுன்னு இது பொம்பளை கோழியா, இது ஆம்பளை கோழியா, இது எந்த ஊர்லேருந்து வந்தது, எந்த நாட்டில் வந்தது, இது என்ன சாப்பிட்டு வந்ததுன்னெலாம் ஆராய்ச்சி பண்ணால் வாழ்க்க முடியாதில்ல. தேவையில்லாத வர வச்சுங்கிறீங்க. ஜாதியெல்லாம் விட்டு விட்டு சந்தோஷமாக வாழலாம்ல. சம்பாரிச்சோமா, சாப்பிட்டோமா, தூங்கணுமா, நல்லா இருக்குமா, நாலு பேருக்கு உதவி இருந்தோமா, நம்ம நாலு பேரை உதவி பெற்றோமா, வாழ்ந்தோமான்னு போனால் தானே எப்போ புரியும்? அற்பம்னு புரிஞ்சாதான். நீங்கள் ஜாதியெல்லாம் வச்சுன்னுக்கிறீங்கன்னா அற்பமாக இருந்தால் அவ்வளோ வச்சுப்பீங்களான்னு கேட்குறேன் நான். போகிற வழியிலலாம் சாப்பாடு இருக்குது, சாப்பாடு கட்டினா போவீங்க? பைத்தியம் இல்லை. பத்து நாளைக்கு புளிய தோசை புளிய வரையை கட்டி வச்சிங்கன்னு முட்டை. அந்த காலத்தில் என்ன என்ன ஒன்றும் இல்லை, என்ன பண்ணியிருந்தாங்க? இப்போ அங்கங்கே கப்ப களி, இப்போ இப்போ ஐயப்பன் கோயிலுக்கே போகிறீங்கன்னா வழியெல்லாம் அங்கங்கே கஞ்சியும் கிழங்கு வச்சுன்னு தி தின்னுங்கிறானுங்க. கப்ப கஞ்சி கப்ப கஞ்சின்ட்டு பிரியா கொடுக்குறதும் உண்டு. புட்சாலி என்ன பண்ணான்? ஆ அவன்தான் சும்மா போகிற தாமாசம் எங்கே பிரியா கட்டிது அது அப்படியே காசு எடுத்து செலவு பண்ணிப்பியா. பணக்காரன் உஷாராகிறான் வச்சு அரு அற்ப விளையாட்டு நினச்சிக்கிறவன் எப்படிங்கிறான், பர்ஃபெக்டாகிறான். சீரியஸாக விளையாண்டுக்கிறவங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கோயில்கள்லாம் இந்த இப்போ நான் இப்போ நேற்றோ நேற்று இப்படி போயின்னுக்கிறேன், இந்த பக்கம் நடந்து போகிறாங்க. பெரியபாளையம் போகும்போது எல்லாம் பொம்பளைங்கெல்லாம் பாவம் தானே, எவ்வளோ பஸ்ஸு போயின்னு இருக்குது, தலையெழுத்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், துக்கம் பண்ணணும்னு ஒருத்தன் போந்துட்டான்னா அவனை அடிச்சு கூட என்ன பண்ண முடியாது. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை. அதனால தான் நீங்கள் தெளிவாயிட்டீங்கன்னா தயவு செய்து என் வீடியோ பார்க்காதீங்கன்னு சொல்கிறது. ஆல்ரெடி நீங்கள் பயங்கர பக்காவாக ஜாதியில் இதில் நல்லா இருக்கிறீங்கன்னும் போது எப்படி இருங்க? இதில் வர என்ன வர கேட்குறது, அற்ப விளையாட்டுன்றீங்க, ஜாதியை ஏன் திட்டுறீங்க?
சோசியல் செட்டப் சரியில்லை தானே? கூப்பிட்டு என்னை சர்டிஃபிகேட் வாங்க சொல்கிறானுங்க. நான் தாழ்த்தப்பட்டவனு நானே வாங்கிட்டு நான் என்னை வந்து தாழ்த்தப்பட்டவன்னு சொல்கிறாங்கன்னு வர சொல்லுங்கிறேன். இது எவ்வளோ அசிங்கமாக இல்லை? நானே போய் நின்று நானே ஃபார்ம் வாங்கி பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லி நான் தாழ்த்தப்பட்ட சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ என்ன இன்னொருத்தர் தாழ்த்திட்டாங்கன்னு சொல்கிறேன், நியாயமா இது? நான் தான் தாழ்த்தப்பட்டவன் இல்லைன்னா என்ன பண்ணக்கூடாது? நான் சர்டிஃபிகேட் வாங்கக்கூடாது தானே? ஏன் வாங்கினேன்? அப்புறமா நான் ஒரு கூட்டத்தை உண்டாக்கி தாழ்த்தப்பட்டவங்களுக்குன்னு ஒரு சமூகத்தை உருவாக்கி நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவங்களுக்காக போராட்டத்தை ஒரு உருவாக்கிட்டு, அவருக்கு வயசில் சின்னவராக இருந்தால் கூட அண்ணன்னுங்கிறேன், அவர் வயசில் பெரியவராக இருந்தால் கூட தம்பின்னுங்கிறார். என் தம்பி என் தங்கச்சி தான், அண்ணன் ஒட்டே போடுவானா அவருக்கு. ம் இதெல்லாம் என்ன கதை? நம் டம்ளர்னு ஒன்று நீ பேசுனதா நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான். நான் நிறைய வாட்டி நம் டம்ளர் நம் டம்ளர்னுங்கிறேன், அது ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன் இருக்குது உனக்குன்றான். நம் தமிழர் வேறு, நம் டம்ளர் வேறு, அப்படி தானே? விடுதலை சிறுத்தை அப்படின்னு ஒரு கட்சிக்கிறாங்க, அப்படி தானே? கரும்புலின்னு ஒரு கட்சி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? கரும்புலி கூட்டம்னு ஒன்று இருக்குது. யார் இஷ்டம்? வேட்டை நாயின்னு வச்சுக்கலாம், வேட்டை நாயின்னு வச்சுக்கலாம், வெறி நாயின்னு வச்சுக்கலாம், சொறி நாயின்னு வச்சுக்கலாம். யார் என்ன செய்ய முடியும்? புரியுதா? அற்ப விளையாட்டுன்னு புரிஞ்சா இது பேரெல்லாம் கேட்டால் ஒன்றும் சாக்காக மாட்டேன், அப்படி தானே? என் பேரை நான் குப்பைன்னு வச்சுக்கினேன், தப்பா? குப்பைன்னா நானும் குப்பையாக தான் இருப்பேனே? பிச்சைக்காரன்னு வச்சுக்கலாமா? வச்சுக்கூடாதா? பெரிய கோடீஸ்வரனுக்கு தைரியம் தானே, என்ன ஆகிடும்? பேர் தானடா, என்ன இப்போ? ஆ பிச்சைக்காரன் என்ன பொறுக்கின்னு பேர் வச்சுக்கலாமா? வச்சுக்கூடாதா என்ன? நல்லது பொறுக்கின்னு நினச்சிக்கோங்க. ஆ எவனா ஒருத்தங்கள பேரே தேவடியா பையன் தான் எனக்கு. என் உங்கள் பேர் நாங்கள் என்ன தேவடியா பையன்? நீங்கள் நீங்கள் அதெல்லாம் அற்ப விளையாட்டுன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பேருங்க? என் பேர் தேவடியா பையங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? போய் டீச்சர் கூட டெய்லியும் வந்து அட்டனன்ஸ் எடுத்து தேவடியா பையன்னு வாங்க, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? ஆமாம், எங்கள் அப்பா தேவர், எங்கள் அம்மா தே அவருக்கு அடியாக இருந்தாங்க, அதனால் என்ன யார் தேவர் அடியார் பையன், அதனால் நான் தேவடியா பையன் வச்சுக்கலாம் தானே. ஏமன்னு பேர் வச்சுக்கிறாங்க, அப்படி தானே? வச்சுக்கலாம் தானே. நீங்கள் எங்கே புனிதம் எல்லாம் நீ ஒரு பேர் வச்சுட்டு அதை புனிதமாக்கிடலான்ற நான். ம் பேரை ஓத்த சிவயோகின்னு என்ன பண்ணுவீங்க? என் பேர் ஓத்த சாமியார் தான் மலேசியாவில எல்லாம். அந்த ஓத்த சாமியார் தானே, ஈஸியாகுது இல்லை? யாருக்குன்னா சொல்லும்போது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. அதான் ஓத்தான உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. போனேன்னு சொன்னால் ஓத்தா என்ன பண்ணுருவாங்க, நம்மால் தான் பேசுகிறாரு. வாழ்க்கை அற்ப விளையாட்டு, வார்த்தையோ ஜாதியோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜாதியில் என்ன சொன்னால் சிரிச்சிக்க என்ன இப்போ? நீங்களாம் மட்டமான ஜாதி, ஏய் பரவாயில்லையே நாங்களாம் மட்டமான ஜாதியாங்க அப்படின்னு சொல்லு. யாருன்னா ஃபோன் பண்ணாங்கன்னா நான் மட்டமான ஜாதி பேசுகிறேன்னு நீங்கள் அதை அல்பமாக ஆக்கிடுங்கன்ற நான். எது உங்கள் அசிங்கன்னு மற்றவன் சொல்கிறான்னா அதை ஒன்று அடையாளமாக ஆக்கியோ, என்ன பிரச்சனைன்ற நான். சோடா பாட்டில் போட்டுன்னு பண்ணல, அது கண்ணி திக்கா என் பேர் தான் சோடா புடின்னே சொல்லுண்ணா. ம் சோடா புடி சாம்பலான்னு அப்படித்தானே? எவ்வளோ பேருக்கு வச்சுக்கிறானுங்க. கந்து வண்டி கந்தசாமி இருக்கிறாங்களா இல்லையா? குதிரை ரவி, நாய் சேகர், கேள்விப்படல நீங்கள் இதெல்லாம். அப்புறமா என்ன இப்போ இப்போ கேட்டதில்லை இது மாதிரிலாம். அப்புறமா என்ன? அதனால் பேர் வாழ்க்கை மொத்தத்தில் அற்ப விளையாட்டு தான். எங்கே பேசியிருந்தவர் எங்கே? புனித நூல் எழுதினவர் எங்கே? கடவுள் மூஞ்சி முகமுகமாக பார்த்து தரிசித்தார் எங்கே அவரு? நாலாயிரம் வருஷம் வாழ்ந்து ஏன் இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் வாழ்ந்து என்னை பார்க்காம போயிட்டாரு எங்கே அவர்? ஏமாத்துறது இதெல்லாம். எல்லாம் வந்தால் ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க? அழியும் நீர்மேவும் குமிழாதல் போலே ஆவது பொய்யாவதெல்லாம் ஆசையினாலே, ஆவது பொய்யா எல்லாம் சும்மா குமிழ். ஒரு நாள் காணாமல் போயிடும், டப்புன்னு ஒஞ்சின்னா ஆயிடுவீங்க. திரும்ப வெற்றிடம் தான், ப அது கடல் தான் அது. பபுள் வந்து என்ன ஆகிடும், திரும்ப கடல்லையே காணாமல் போயிடும். நான் ஒரு பபுள் வந்து ஜாலியாக இருக்கு பார்க்குறேன் என்ன, அதுதான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் சந்தோஷமாக நினைக்கிறவங்க, கொண்டாட்டமாக நினைக்கிறவங்க மட்டும் வாங்கப்பா. இந்த துக்க போகிறவங்க என்ன பண்ணாதீங்க. பயங்கர டைட்டாக இருக்கிறவங்க, அப்படியே க கம்பீரமாக இருக்கிறவங்க, ஏற்கனவே யாரோ ஒரு பொட்டையை பின்பற்றி அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டவங்களாம் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறது? நான் பாட்டு எழுதிட்டேன், வாடிய பயிரை கண்டு வாட மாட்டேன், அது வாழும் வழி காணும் வரை ஓய மாட்டேன். அப்படி தானே? என்ன இப்போ பிரச்சனை? ஒருத்தர் வாடினாரு, நான் வாட மாட்டேன், என்ன பிரச்சனை? அது அவங்கவுங்க பிரச்சனை தானே. சில பேர் தண்ணி கிண்ணி இல்லைன்னா எங்கன்னா போய் வத்தாத இது வெடிப்புட்டு வயரெல்லாம் போய் பார்த்துட்டு உட்காந்து ஆகுதுனுங்களான்னு பார்க்குறாங்க சில பேர். சில பேர் போரை போட்டு தண்ணியை ஊற்றி என்ன பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ போர் போட்டு தண்ணி ஊற்றுறோம் தப்பா என்ன? உனக்கு வாழ்க்கை துக்கமாக சோகமாக போனோம், சீரியஸாக வாழ்ந்துன்னு. எனக்கு அல்ப விளையாட்டு. இப்போ நாலு நாள் பேசாத என் பொண்டாட்டி திரும்ப பேசும்போது நாலு நாள் என்ன ஆச்சு? எனக்கு காணும் தானே. அது மாதிரி தான் முதல்ல இருந்தே இருக்கலாம் தானே. பேசவே போகிறது இல்லைன்னா ஓகே தான். இந்த மாதிரி நம்ம பேசவே போகிறதில்ல இந்த சனினா கூட அப்போ பேசாமல் அந்த மாதிரி முடிவு எத்த கரெக்ட் தானே. நாளைக்கு பேசிக்கிறதுக்கு எதுக்கு வெறுப்பாக்குதுன்ற நான். நாளைக்கு நானே செத்துருவேன், எனக்கு புரிஞ்சிச்சேன்னா என்ன பண்ணிட்டு போவேன் நான்? நல்லா சந்தோஷமாக பேசிட்டு போவேன். ஏன் பிறந்ததே எதுக்கு தான், சாப்பிட்றது தான், வாழ்றது எதுக்கு தான், வாய்ப்பு கொண்டாடுறதுக்கு இல்லை. ஆமாம், இந்த பணத்துக்கிட்ட வந்து பார்த்து என்ன பேசினா கேட்கும். இதுக்கு ஜாலியாக இருங்க வாழ்க்கை. திரும்பவும் சொல்கிறேன், அற்ப விளையாட்டு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.